இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கோவிலுக்கு போனோங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த கோவில் மலை மேலே இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் செகண்ட் டைம் போகிறோம். ஃபஸ்ட் டைம் தம்பி பர்த்டேக்காக போனோம், அதுக்கப்புறம் இன்றைக்கி போயிருக்கோம். இங்கே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வேல்மாறல் படிப்பாங்களாம். பட் எங்களுக்கு தெரியாது, பிளான் இல்லாமல் தானே போனோம் அப்படிங்கிறதுனால முடிகிற டயத்துக்கு தான் போனோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். நமக்கு தான் எந்த கோவிலுக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரசாதம் கிடச்சிருமா. இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னா புளிசாதம் தாங்க கிடச்சிச்சு. புளிசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு போகிற லேட் ஆகும் சமைக்கிறதுக்குன்னு பக்கத்துலேயே இருக்கிற குரு அமுதாஸ்னு ஒரு ஹோட்டல், இங்கே வெஜிடேரியன் ஹோட்டல் தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரி, சோலாபுரி ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால திரும்பி சோலாபுரியை சாப்பிட்லான்ட்டு போனோம். நான் சோலாபுரி சாப்பிட்டுட்டு மாமா வந்து சில்லி பரோட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்புக்குட்டி வந்து எங்கே போனாலுமே ஸ்பைடர்மேனில் ஏதாவது ஒன்று கையில் வச்சுருப்பாரு. ஒரு கீ செயின் வாங்கி கேட்டான், அதை வாங்கி கொடுத்தோன்னே பேசாமல் உட்காந்துருந்தான். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தம்பிக்கு இட்லி வாங்கி ஊட்டிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இதுவரையும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.